என்ன வேணும்? என்ன குறை? இங்கே வா. கட்டவர் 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 கட்டவர். வாய்ப்பா. உன்னை நினைக்கிறாங்களா? உன்னை பார்க்குறாங்களா? உன்னை ஆதரிக்கிறாங்களா? தவிக்கிறீங்கள கடந்துக்கிட்டு. உன் பேர் என்ன?
அம்மா
எவ்வளோ நாளாக இருக்க உடம்புக்குள்ள?
4 மாசமா இருக்கும்.
4 மாதம். நீ எங்கேருந்து வந்த?
நான் வெளியில இருந்தேன்.
வெளியிலேருந்து. உன் பேர் உண்மையான பேரை சொல்லு என்னட்ட.
நான் அம்மா.
உன் உண்மையான பேரை சொல்லு.
அம்மா
நீ இப்போ நடிச்சின்னா அப்புறம் அடிக்க சொல்லுவேன், கம்பு அடிக்க சொல்லுவேன்.
அம்மா
ஆ? அம்மாவுக்கு பேர் என்ன? அம்மாங்கிற அம்மா பேர் என்ன?
அம்மா
அம்மானா நீ அம்மானா யாரு அதை சொல்லு.
இருக்கேன்.
அம்மானா நீ யாரு அதை சொல்லு. இருக்க இருக்கன்னு அவங்க நம்பணும்ல, அவங்க ஆதரிக்கணும்ல, நல்லது கெட்ட செய்யணும்ல. அப்போ நீ சொன்னதானே நான் செய்ய சொல்லுவேன்.
நான் இருக்காங்க.
நீ இருக்கன்னா உன் பேர் என்ன?
என்னை வச்சுட்டாங்க. அம்மா
அம்மா பேர் என்ன? அம்மாவோட பேர் என்ன?
அம்மா நான் அம்மா.
ஆ? நீ அம்மா தான். நான் எங்க நான் கட்டதை இப்போ அவுத்துட்டேனே,
அவ என்னை கட்டி வச்சுட்டா. என்னை அங்க இருக்க விடாம பண்ணிட்டா.
அதை நான் பார்க்குறேன். நான் சரி பண்ணி தரேன் உனக்கு. உள்ளார அழைச்சி தரேன்.
என்னை அவ கட்டி வச்சுட்டா.
நல்லது கெட்ட செய்ய சொல்கிறேன். உனக்கு என்ன தேவைன்னு நான் சொல்லு. என்ன வேணும் உனக்கு?
நான் எப்பவும் இருக்கும் அங்க.
சரி, அப்புறம் ஆதரிப்பியா இவங்களெல்லாம்? நல்லது கெட்ட செய்வியா?
நான் இருக்கேன்.
இருக்கியா?
நான் இருக்கேன்.
அப்போ நீ யாரு?
நான் அம்மா.
அம்மானா யாரு?
நான் அம்மா.
மகமாயா? காளியா? பெரியாச்சா? அம்மானா அம்மானா பேர் இருக்கணும்ல.
நான் அம்மா. நான் மகமாயி.
ஆ?
மகமாயி.
எவ்வளோ நாளாக இருக்காங்க?
4 மாசமா இருக்கேன்.
4 மாதத்துக்கு பிறகு எங்கே இருந்த நீ?
வெளியில இருந்தேன்.
இப்போ உள்ளார வந்திருக்கிற. உனக்கு என்ன நல்லது கெட்ட செய்யணுமோ செய்ய சொல்கிறேன், புரியுதா?
ம்.
இவ குடும்பத்துக்குள்ளே நீ இப்போ ஆதரிக்கணும்.
நான் இருக்கேன்.
அப்புறம் வேறு என்ன கேட்க சொல்ல அவளை? என்ன வேணும் உனக்கு?
எனக்கு.
அது மேலேயாவது அந்த வீட்டில் உள்ளவங்க மேலே போக வேண்டியது தானே.
அது ஆசைப்பட்டு வந்திருக்குப்பா. வேணும் உனக்கு? உள்ளே வந்திருக்கே சொல்லு. நீ யாரு? நீ யார் சொல்லு. சரி, சீக்கிரம் சங்கரி. நீ யாரு? என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? இருக்கீல? ஆதரவு கொடுக்குறீல? அடே போதும் போதும். அழிஞ்சு உட்காருமா. அழிஞ்சு.
இரு இரு, போதும், அழுத்தாத, நவுந்து உட்கார். இவங்க வீட்டுக்காரங்க எங்கே இருக்காங்க?
யாருட்டு நமக்கு ஈரோட்டில் இருக்கான்.
ஈரோட்டில் இருக்காங்க. வந்து போயிட்டுருக்காங்களா?
ஒரு 2 மாதத்துக்கு இங்கே, ஒரு மாதம் அங்கேயே இருப்பான், மறு மாதம் கிளம்பிடுவான்.
குழந்த இப்போ எப்படின்னா எவ்வளோ வச்சாலும் தங்க மாட்டேங்குது, நிம்மதியாக இருக்க முடியல, சந்தோஷமாக இருக்கல. வீடு கட்டிட்டீங்களா?
இன்னும்.
இன்னும் இல்லை.
வீடு கட்ட முடியல. இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ளங்கிறது எப்படின்னா ஒன்று கை கால் சோர்ந்து விடும், கை கால் கிடக்கும், படப்படன்னு அதிர்ச்சி முழுகி கெட்ட சொப்பனங்கள் வரும். கதவு சத்தம் கேட்கும், நட சவுண்டு இருக்கும், நாய் சுற்றி குலைக்கும்.
ம்.
புரியுதா? உன்னோட இருப்பிடத்தை சரி பண்ணி தரேன், தேவதைகளை உள்ளே அழைச்சி தரேன், எச்சி தேவதை இருந்தால் வெளியே ஆக்கி தரேன். வேறு என்ன கேட்கணும் நீ?
அதான் முன்னாடி வந்து பார்த்துட்டு போனோமாங்க. வந்து வந்து பார்த்துட்டு போனோம்.
அதான் சொல்கிறேன்.
ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்தோம். வந்து பார்த்துட்டு போய் போனோம்.
ம் சீக்கிரம் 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 வாய்ப்ப. இருக்க போறியா போக போறியா சொல்லு சீக்கிரம். இருக்க போறியா போக போறியா? இருக்கணுமா வேண்டாமா? ஆதரவு கொடுக்கணுமா வேண்டாமா? கட்டவு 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 வாய்ப்ப கட்ட கையா சொல்லு. சீக்கிரம் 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 வாய்ப்ப. என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும் சொல்லு. சீக்கிரம் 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 சீக்கிரம். சரி, உள்ள அழைச்சிரு. இப்போ என்ன செய்யணும் சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும்.
அதுதான் இப்போ ஒரு குழந்தை.
எது தொட்டாலும் இருக்க மாட்டேங்குது.
உன்னோட இருப்பிடத்தை பற்றி வாழ்க்கை குறி அன்றைக்கே சொல்லிவிட்டு இன்றைக்கி கொஞ்சம் சொன்னேன். அந்த இடத்துக்கு மண் கொண்டுட்டீங்க, குச்சி கொண்டுட்டீங்க, தடை கட்டி தரேன். அந்த இடத்துக்குள்ளே வீண் செலவு வரக்கூடாது, கெட்ட பேர் வரக்கூடாது, உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது, வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். அப்புறம் என்ன கேட்க போகிறேன்?
அதுக்கு தான் வந்துருக்குறோம். வேற என்ன தானங்க கேட்க போகிறோம்.
அதுக்கு தான் இந்த பொண்ணுக்கு பார்க்கணும்.
தள்ளி உட்கார்.
ஓ, இங்க
உன் உடம்பு வெயிட்டு குறைஞ்சிருக்கா?
இப்ப பரவாயில்ல, இப்ப பரவாயில்ல.
வெயிட்டு குறைஞ்சிருக்கா? சரி. இந்த எங்கே படித்த?
ஸ்கூலா காலேஜா? ஸ்கூலா காலேஜா?
ஸ்கூலாக காலேஜாக எந்த ஊரில் படித்த?
ஊரை சொல்லு, அப்படி சொல்லு.
காலேஜ் வந்து நாகப்பட்டினத்தில் படித்தேன். ஸ்கூல் வந்து மன்னார்குடியில் படித்தேன்.
ரெண்டு ரெண்டு இடத்துல படிச்சியா?
முடித்ததை தான் சொல்லணும், படித்ததில் சொல்லக்கூடாது.
ம். 3 இடத்துல படித்தேன்.
படிச்சுக்கிட்டு ஒன்றாவது படித்ததுலேருந்து சொல்லக்கூடாது.
1 2 3 இடம் படிச்சிருக்க.
முடித்ததை தான் சொல்லணும்.
உன்னுடைய உடம்புக்குள்ளங்கிறது எப்படின்னா சுறுசுறுப்பு இருக்கும், புரியுதா? அப்படியே சோர்ந்து உட்காந்துடுற. எது சொன்னாலும் கோபம் ஆக்ரோஷம் வரும், கண்ணில் தண்ணி தானாக வந்துடும், புரியுதா?
அதேதான். ஆமா.
ஆனால் இப்போ என்னென்னா சொல்லப்போனால் ஜாதகம் தான் இது. சொல்லப்போனால் அரசாங்கத்து வேலைக்கு முயற்சி பண்ணியிருக்கியா?
இல்லை,
ஏன் பண்ணலை?
பரவாயில்ல, பண்ணல.
பண்ணணுங்கிற ஒரு இதே வரல.
வரல, வீட்டுக்குள்ளேயே முடங்கி உட்காந்துருக்க இப்போ நீ, புரியுதா?
ஆமா.
நான் கண்ணிட்டு அம்மா கண்டிஷன் போட்டாங்களா? அம்மா எதுக்கும் கண்டிஷன் போட்டாங்களா? அப்பா போட்டாங்களா?
யாருமே போடல.
மேற்கொண்டு படிக்கணுமா வேலைக்கு போகணுமா?
நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல மாப்பிள்ளை வந்து.
ரெண்டுமே
வயசு என்ன ஆகுது?
23.
சொந்தத்தில் மாப்பிள்ளை இருக்கா?
இருக்கு இருக்கு.
சொந்தத்தில் இருக்கு மாப்பிள்ளை.
ஆ?
சொந்தத்தில் வேண்டாம்.
அதெல்லாம் வேணாம்.
உன் பேர் சொல்லு.
சபிதா.
சபிதா. நீ இது கண்டிஷன் பட்டி எதுக்கு?
நான்லாம் இந்த கண்டிஷன் போட.
யாருமே வீட்டில் கண்டிஷன்லாம் போட மாட்டாங்க.
உன்னுடைய ஜாதகப்படி வேலை பார்க்குற அமைப்பு இருக்குது, கல்யாண தசையும் இருக்குது. பொண்ணு கொடுங்கன்னு வந்து கேட்பாங்க. ஒன்றுமே வேணாம் பொண்ணு கொடுங்கன்னு கேட்பாங்க. என்ன செய்ய போகிறீங்க?
இப்ப இல்ல கல்யாணம்
இல்லை,
முதல்ல
இப்ப
ஜாதகத்தை அமைப்பு இருக்குது.
ஆ ஆ.
கேட்டாங்களா?
வந்தாங்க கேட்டாங்க,
அப்புறம் இல்லைங்கிறிய.
கேட்டாங்க கேட்டாங்க.
நாங்க வேண்டான்ட்டோம்.
அப்புறம் வீடு கட்டுற அமைப்பு இருக்குது, புரியுதா? வீடு கட்டுறதுக்கு அமைப்பு இருக்குது. அதேமாதிரி உனக்கு வந்து வேலைக்கான அமைப்பு இருக்குது. ஆனால் உன்னால் இப்போ ஒரு சுறுசுறுப்பு ஒரு இருக்க முடியல உன்னால், புரியுதா? என்னமோ பறி கொடுத்தது மீறி உட்காந்துருக்க வீட்டுக்குள்ளே, புரியுதா? வயிற்று வலி இடுப்பு வலிலாம் இருக்கா? கெட்ட சொப்பனங்கள் இருக்கா?
தூக்கமே வர மாட்டேது 3 மணிக்கெலாம்.
தூக்கமே வர மாட்டேங்குது. கரெக்டாக 2:45 2 மணிக்கெல்லாம் முழிச்சுக்கிறேன்.
ம்.
சரி,
சொந்தத்தில் அமையுமா பிறத்தில் அமையுமா?
அதான் கல்யாணம் தான் இப்போ வேண்டான்ட்டீங்களா? அப்புறம் ஏன் அதை பற்றி பேசுகிறீங்க?
நான் நம்ம சொல்கிறோம், அவங்க சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது?
இதுல தெரிஞ்சுக்கலான்னு
இது காலத்துக்கு எனக்கு யார் செய்கிறது? அவங்க சொந்தத்தில் கொடுத்தா தானே எனக்கு செய்வாங்க.
உன் விருப்பத்துக்கு இல்லாமல் கொடுக்க முடியும். வாயை மூடுமா.
அது வேற கணக்கில் இருக்கே.
ஆ.
ஆ
செருப்பு வரும், செருப்பு
ஓ,
ஓ,
நடக்காது.
வேற கணக்கில் இருக்காங்க அம்மா, புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
அதனால இப்போ கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கோம். அது சைடு சொல்லு, சைடு சொல்லு. வேறு என்ன கேட்க போகிற உனக்குன்னு?
வேற எதுவும்
ம், என்ன வேணும் அவங்க?
யாரு?
அவங்க இவங்க தான்
இவங்க என் அக்கா, என் அம்மா.
சொந்த அக்காவா?
ஆ, என் கூட பிறந்தவ.
அதே மிரட்டுற நீ. நம்பர் யார் கொடுத்தா உனக்கு வாங்கி?
ம்.
நம்பர் யார் வாங்கினா?
யாரும் வாங்கல. என் காலேஜ் ஃப்ரெண்டு.
ம், காலேஜ் ஃப்ரெண்டு தான். எந்த ஊரும் தெரியல, பேர் தெரியலங்கிற, ஏன்னா பொய் சொல்கிற கேட்டால்? எந்த ஊரும் தெரியலங்கிற, பேரும் தெரியல, அப்புறம் எப்படி பேசுகிற?
என் ஃப்ரெண்டு.
ரெண்டு வேண்டாம், புரியுதா?
ம்.
வேண்டாம், அந்த எண்ணம் வேண்டாம் உனக்கு. நல்ல மாப்பிள்ளை உனக்கு இருக்கான், புரியுதா? அதை மனசில் வச்சுக்க. வெளிநாட்டு மாப்பிள்ளை கண்டிப்பாக இருக்கான் உனக்கு.
பிற்பாடு உடனே இப்போ வீட்டுக்கு ரெடி வந்து
எதிரிங்கிறது அங்கே இருக்கக்கூடாது. அதேமாதிரி இதுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன், புரியுதா?
சொந்த வீட்டை கட்டுங்க, அதுக்காக தான் வந்தோம் உங்களை.
அதேமாதிரி அந்த இருப்பிடத்துல எல்லோரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும். அதில் பிரச்சனைங்கிறது வந்துடக்கூடாது, புரியுதா?
பழைய மாதிரி நிம்மதியா இருந்தா போதும்.
அதை சரி பண்ணி தரேன். உன்னோட குலதெய்வத்தை உள்ளே அழைச்சி தரேன், புரியுதா?
ம்.
அது வெள்ளி சேவலை அம்மா மேலே வரும்.
ம்.
நீ 21 நாளைக்கு அங்கே விளக்கு ஏற்றணும் வீட்டுக்குள்ளே. அது சாமி கும்பிட்ற, நான் இல்லைன்னு சொல்ல,
அவங்க
அம்மா விளக்கு
நான் கொடுக்கறத நீ விளக்கு ஏற்றணும். ஏற்றுனீன்னா அந்த இடம் ஒரு அம்சமாக வந்துடும் உனக்கு.
டெய்லியுமே வெள்ளி செவ்வாய் மட்டுமா?
டெய்லி 21 நாளைக்கு ஏற்றணும், சாயங்காலம் சாயங்காலம்.
டெய்லி விளக்கு ஏற்றுறேன். விளக்கு ஏற்றி அந்த இடத்துக்கு இருந்தானே இது வர லேட்டாகுது. அவன் ஓடி போயிரு, எட்டு நின்று பார்த்துட்டு ஓடி போயிடுறான்.
நீ சாமி கும்பிடு, நீ கும்பிடணும்.
நீ ஒன்னே சாமி கும்பிட சொல்றாங்க.
அவங்கள ஏன்
நீ
நான் தான்
எதிர்பார்க்க,
ஏன் என்ன பார்த்துட்டு உட்காந்துருக்க?
கும்பிட்றேன்,
இவெல்லாம் கும்பிட மாட்டா.
நீ ஏன் அவங்கள எதிர்பார்க்குற?
நான் தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் தான் கும்பிட்றேன்.
நீ தான் கும்பிடணும். நீ தான் கும்பிட்டாதான் உன் குடும்பம் நல்லா இருக்கும்.
இந்த மகமாயி வருது.
ம் ம்
புரியுதா? உங்கள் பூஜை என்னங்க என்ன கட்ட அவுக்கலைண்ணா கட்டி இருக்குது. அந்த இருப்பிடங்கிறது இப்போ நீங்கள் வேறு எதுவும் சரி கேட்கணுமா நீங்கள்?
இப்போ இடத்துல வந்து என்னோடய உடம்பு முடியாமல் போயிட்டே இருக்கு.
அதான் பரிகாரம்லாம் பண்ணி பணம் கட்டி பரிகாரம் பண்ணி கொடுத்துட்டீங்க. இது சரியாயிடும், சாமி உள்ளே வந்துரும்னு சொன்னீங்க.
சரி சரி.
சாமி வந்து வெளியில் வந்துச்சு, 2 நாள் வந்துச்சு. அந்த வர்ற டயத்தில் நல்லாயிருக்கு உடம்பு. அப்புறம் போட்டு முறிச்சு எடுத்துட்டு உடம்பு எழுந்திருக்கவே முடிய மாட்டேங்குது.
கட்டு கட்டாக வருதுங்கிறாங்க, உடம்பு குணமாக வருது.
கிட்டா கிட்டா இங்கே தள்ளி உட்கார்.
ஒத்த காலை பிடிச்சி இழுக்குது.
அதுக்கு தான் பழம் சாப்பிட சொல்லியிருக்கேன். கொல்லாசை திருவாசை துண்ணூறு போட சொல்லியிருக்கேன். 3 நாளைக்கு தலைமாட்டில் எலுமிச்சம்பழம் வைக்க சொல்லியிருக்கேன். 3ஆவது நாள் எடுத்து நேரத்தில் கிளம்பி தலையை சுற்றி விட்டு கங்கையில் விட்டு வந்துடணும். ஒரு 3 நாளைக்கு நீ குளிச்சுட்டு படுக்கணும்.
திடீர்னு ஒரு பயம் வருது,
பயம் திகில் கொடுக்கும்.
அதில் பயம்னா உடம்பு வீக்காக இருக்குது. அது ஏதாச்சும் ஆஸ்பத்திரி ரெண்டு காமிச்சியா?
ஆஸ்பத்திரியில் வந்து காமிச்சு டெஸ்ட்லாம் கொடுத்துருக்கோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சொல்ல முடியாது.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிறாங்க.
நெஞ்சு மூச்சு திணறல் மாதிரி வருது. தெய்வம் உள்ளே வந்துட்டா இல்லையா?
அவருக்கு இல்லை. ராத்திரி பார்க்கலாம்.
ம்
ம், சாமி வருமானால.
ஆமாம், வந்துச்சு அன்னைக்கு.
வந்துக்கிட்டு தானே இருக்கு.
என்னமோ கால் கட்டு போட்டுருக்கிறதா சத்தம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு கால் கட்டு
கால் கட்டியிருக்கு, கால் கட்டியிருக்குங்குது.
காலெலாம் கையெல்லாம் போட்டு முறிச்சு எடு, கால் கடிக்குது.
கரெக்டாக வருமா? கரெக்டாக வரும், கரெக்டாக வரும். சீக்கிரம் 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 வா. நீ இருக்கீல, ஆதரவு கொடுக்குறீல, அப்புறம் ஏன் இப்ப நீ அவங்கள சொன்னங்க வைக்கிற?
இருக்கேன்.
என்ன குறை உனக்கு? நான் செய்ய சொல்கிறேன்,
ரொம்ப மன வருத்தமாக இருக்குது.
குறைய சொல்லு. அவங்க கவலைப்படுறாங்களே, இருக்க போறியா போக போறியா?
நான் இருக்கிறேனே.
அப்புறம் இருந்து ஏன் நீ இந்த இதை அப்படி வச்சிருக்க?
ம் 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 ம்.
அது நல்லபடியாக வச்சுக்கொண்டே நீ. நான் உனக்கு எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன்ல, அவள் எல்லாம் செய்கிறாள் உனக்கு, அப்புறம் ஏன் இப்படி செய்கிறா அதை சொல்லு. அவங்க கேட்டாங்களே இப்போ, அதனால வர வச்சோன்னா.
ஏதோ
நீ இருக்கணுமா வேண்டாம்?
நான் இருக்கேன்.
இருந்தால் நீ அந்த அவங்க சொன்ன நினைக்கிற மாதிரி நடத்தி கொடுக்கணும் நீ.
இந்த எல்லையில் ஏதோ நடக்குதுப்பா.
அதுக்கு நான் பாதுகாப்பு கொடுத்துருக்கேன், நீ ஏன் அதை பற்றி கவலைப்படுற?
அதை சரி பண்ணுப்பா, ஏதோ நடக்குதுப்பா.
அது ஏன் நீ கவலைப்படுற? அதுக்கு தான் நான் துண்ணூறு கொள்வாசலை தெருவாசலை போட சொல்கிறது, புரியுதா?
அதை சரி பண்ணுப்பா. ம் ம் ம்
ம்.
தெய்வம் தான் இது, வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
பயப்பட வேண்டாம், புரியுதா?
ம். ம்.
உனக்கு இருப்படம் வந்து பூஜை என்ன முடியல, அதனால் நீ வந்து இன்னும் ஒரு 16 நாள் கழித்து ஒரு ட்ரிப்பு அழைச்சிட்டு வா.
ம். சரி.
16 நாள் கழித்து ஒரு ட்ரிப்பு அழைச்சிட்டு வா. வரும்போது 3 எலுமிச்சம்பழத்தோட வா, புரியுதா?
ம். ம். அதான் சாமியை வச்சு கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். வருது. ஐயாவும் வர்றாங்க. அம்மா.
ஐயா இருக்காங்க, 18 தேவதை உள்ளது, புரியுதா?
ஆமாம். ஆமாம்.
உன் தேவதை இப்போ உள்ளே அழைச்சி வச்சுருக்கேன், வீட்டுக்குள்ளே அழைச்சிருக்கேன், புரியுதா?
ம். ம். ம்.
நீ பயப்படாமல் தைரியமாக இரு.
கால் வந்து கால் கட்டியிருக்கு, கால் கட்டியிருக்குப்பா.
அதை அவுத்துட்டேன்.
ம்.
அதுக்கு தான் இன்றைக்கி நைட்டு அதை பார்த்துட்டு தான் கொல்லாசை திருவாசை துணீர் போட சொல்லுவோம். ஒரு எலுமிச்சம்பழத்தை தலைமாட்டில்
திரும்ப எதுவும் கட்டில் விழுவாம எதுவும் செய்ய முடியுமா? யாரும் எதுவும் கட்டாமல் இருக்கணும், கட்டக்கூடாது.
அது இன்னமும் கட்ட முடியாதுப்பா.
ம். ம். ம்.
கட்டினா அவங்கள பாதிக்கும்.
ஆ.
உயிர் உண்டாக்கி வச்சிருக்கேன்ல, உயிர் உண்டாக்கிட்டு என்ன மனுஷன் அது?
சரி. அதுக்கு தான் கேட்குறேன். ம். ம்.
உயிர் உண்டாக்கிட்டு அவங்க
ஒருத்தரும் இன்னமும் சேரல, பேசலை, யாருமே வர்றதில்ல, பேசுறதில்ல.
உங்களுக்கு என்ன டயம் இருக்குது? நீ ஏன் அவசரப்படுற?
ஆ.
ம்.
அதெல்லாம் அவசரப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும்.
ம் ம்.
ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க நீங்கள், புரியுதா?
ஆமாம் ஆமாம். ரொம்ப மன உளைச்சல்.
இல்லை, அவங்க இப்போ சேரணும்னுலாம் அவசியம் கிடையாது.
பொறுமையாக இருந்தால் அது நடக்கும்.
இருந்தாலும் ஏதோ
இவங்க வீட்டில் வந்து இப்போ இவங்க உடம்பு கொஞ்சம் தைரியமாக நல்ல விதமாக இருந்தால் தானே நான் நிம்மதியாக போக முடியும்.
அது அதை தான் சொல்கிறேன்.
வேலைக்கு போக முடியாமல் ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போனாலும் அவங்க தான் போகணும்.
இவங்க தானே நெஞ்சு வலிக்குதுங்கிறாப்புல, அது வலிக்குதுங்கிறாப்புல.
எங்கே போனாலும் அவங்க லீவ் போட்டு போக வேண்டியது.
எதாக இருந்தாலும் இப்போ நம்ம வீட்டில் பொம்பளை தான் முக்கியம்.
இப்போ நான் சொன்னது மட்டும் அவங்க செய்யட்டும்.
ஆ.
கொல்லாச தெருவாசல் 90.